அண்ணாமலைக்கு வெற்றி, அந்தர்பல்டி அடிச்ச தொல் திருமாவளவன். காங்கிரசுடைய பாவத்தையும் துரோகத்தையும் இத்தனை நாளும் மறைத்து கொண்டு வந்த திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவற்றையெல்லாம் நம்மளால மறைக்க முடியாது என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியல. அண்ணாமலை போன்றவங்க அக்கு வேற ஆணி வேற ஆதாரத்தை எடுத்து விட்ட பிறகு அந்த ஆதாரத்தை நம்மளால மறைக்க முடியாது, பொய்யென எடுத்து சொல்ல முடியாது. கடைசியில காங்கிரசுடைய துரோகத்தை நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற எண்ணம் வந்ததோ என்னவோ தெரியல. நேத்து திருமாவளவன் அவர்கள் தன் வாயாலேயே சொல்லிட்டார். இந்த செய்தி எந்த ஊடகத்திலையும் வந்திருக்காது, எந்த சமூக வலைதளத்திலையும் வந்திருக்காது, பெருசாக யாரும் விவாதம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா நாம விட்டுருவோமா? அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து நாம இப்போ சேர்க்க போறோம். சரியா? காங்கிரசுடைய துரோகத்தையும் திமுகவுடைய கடந்த கால பாவத்தையும் திருமாவளவன் ஒத்துக்கொண்டது எப்படி அண்ணாமலைக்கு வெற்றியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான ஆதாரத்தையும் நான் சொல்ல போறேன். அதற்கு முன்பாக அந்தர் பல்ட்டி அடிச்சு அண்ணன் ஒத்துக்கணும் விஷயத்தை நீங்க பார்க்கணுமா இல்லையா? அதனால பார்த்துட்டு வந்துருங்க.
Ambedkar அவர்களை அவர்கள் ஆதரிக்க முடியாத அளவுக்கு, அரவணைக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸையும் காந்தியடிகளையும் மிக கடுமையாக விமர்சித்தவர் புரட்சியாளர் Ambedkar அவர்கள். காந்தியும் காங்கிரசும் தீண்டப்படாதவருக்கு செய்தது என்ன என்ற ஒரு பெரிய புத்தகத்தையே எழுதி வெளியிட்டவர் Ambedkar அவர்கள். அப்போது பிஜேபி என்ற ஒரு கட்சியே கிடையாது. இந்து மகாசபா என்கிற அமைப்பு இருந்தது. RSS அமைப்பு தோன்றிய காலம் அது. அப்போதெல்லாம் அவர்கள் பெரிய அளவிலே மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக இல்லை. இந்திய அளவில் ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி, ஒரே தலைவர் காந்தியடிகள் என்ற சூழலில் காந்தியடிகளையும் காங்கிரஸையும் புரட்சியாளர் Ambedkar அவர்கள் மூர்க்கமாக எதிர்த்தார் என்பது வரலாறு. ஆகவே தேர்தல் அடிப்படையில், அரசியல் முரண்பாடு அடிப்படையில் அவர்களுக்கு இடையிலே மோதல் இருந்தது, இடைவெளி இருந்தது. ஆனால் Ambedkar அவர்களுக்கு நினைவிடம் கட்டி பெருமை கொண்டாடுகிற அதே வேளையில் அவருடைய கனவுகளை தகர்க்கிற வேளையில், சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய வேளையில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. பாஜகவுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இருக்கிற முரண்பாடு என்பது கருத்தியல் முரண்பாடு.
இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? பட்டியலின மக்களுக்கு, குறிப்பா தீண்டத்தகாதவர்களுக்கு கடந்த காலங்கள்ல ஒரு சின்ன விஷயத்தை கூட காங்கிரஸ் செய்யல. அதை பற்றி நம்ம Ambedkar அவர்கள் வந்து புத்தகமே எழுதி வெளியிட்டு இருக்கின்றாராம். இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்பாக ஒரு ட்வீட்டே போட்டிருந்தார். கடந்த காலத்துல பட்டியலின மக்களுக்கு எவ்வளவு துரோகங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா காங்கிரஸ் கட்சிக்காரங்க? திமுகவும் கடந்த காலங்கள்ல எவ்வளவு துரோகங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா? இவங்களுடைய கடந்த கால வரலாறுகள் மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்னைக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அவங்க அம்பேத்கருக்கும் பட்டியலின மக்களுக்கும் எந்த அளவுக்கு துரோகங்கள் செஞ்சிருக்காங்க, பாவங்கள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மோடியும் அமித்ஷாவும் புட்டு புட்டு வச்சாங்க. இந்த வரலாறு தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக தான் போராட்டம் நடத்தினாங்க. ஆனா திமுகவுடைய கடந்த கால துரோகங்கள் என்ன தெரியுமா? தீண்டத்தகாதவர்களுக்கு ஒரு தொட்டியில மலம் கலந்தார்கள். ஆனா அது எதனால நடந்தது, யார் செய்தது என்று இதுவரைக்கும் நமக்கு தெரியாது. இது துரோகம் இல்லையா? அது மட்டுமல்ல, பட்டியலின மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய விடுதிக்கும் கல்விக்கும் வகுப்பறையும் சீர் செய்வதற்காக ஒரு 1000 கோடியோ 10,000 கோடியோ மத்திய அரசாங்கம் பணம் அனுப்பிச்சான். ஆனா அந்த பணத்தை பட்டியலின மாணவருடைய கல்வி வளர்ச்சிக்காக பயன்படுத்தாம இந்த திமுக அரசாங்கமானது அப்படியே வேற ஒரு திட்டத்துக்கு பயன்படுத்தி விட்டதாம். மீதி இருக்கின்ற பணத்தை திருப்பியே அனுப்பிடிச்சான். ஆனா விடுதியும் சீர் பண்ணல, கல்விக்கும் செலவு செய்யவே இல்லையாம. பட்டியலின மக்கள் இன்றைக்கும் கோயிலுக்குள்ள போக முடியுதா? கோயிலுக்குள்ள இவங்க அழைச்சிக்கிட்டு போனாங்களா? அது மட்டுமல்ல, பட்டியலின தலைவர்கள் எத்தனையோ பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். பதவி ஏற்க முடியுதா? இல்லை சேர்ல உட்கார முடியுதா? சோ இப்படி திமுகவுடைய கடந்த கால துரோகங்களை மக்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இவங்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி எந்த விதத்திலும் பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த எல்லா துரோகத்தையும் தனக்குள்ள போட்டு மென்னு முழுங்கிக்கிட்டு அப்படியே போறாரு, வெளிக்காட்டி கொள்ளாம. அவருக்கு ஒரு அரசியல் நிர்பந்தம் இருக்கிறது, வெற்றி பெற வேண்டும், அதிகாரம் இருக்க வேண்டும், இதற்கு தான் இவரும் ஆசைப்படுகின்றார் என்று தன் மக்களுக்கு காங்கிரசும் திமுகவும் என்ன பண்ணுச்சு? கடந்த கால தவறுகளைத்தானே அமித்ஷாவும் நம்ம மோடி அவர்கள் எடுத்து சொன்னாங்க. அவங்க சொன்னதுல என்ன தப்பு என்று துணிச்சலாக பதிலளிக்கக்கூடிய துணிவு இப்போது திருமாவளவனுக்கு அவருக்கு கிடையாது. ஆனால் இதுவே 2012 காலகட்டத்தில் NCERT புத்தகத்துல வந்து நம்ம அம்பேத்கரை வந்து நம்முடைய நேரு அவர்கள் சாட்டையில அடிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்தது. அந்த புகைப்படத்தை எப்படி நீங்க வந்து பாட புத்தகத்துல போடலாம், இது கார்ட்டூனாகவே இருந்தாலும் சரி, இது எப்படி நீங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்லிமெண்ட்லேயே போராட்டம் நடத்தினவர். பிறகு காங்கிரஸ் கட்சியானது அதை கண்டுக்கவே இல்லை. நாம ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அம்பேத்கரை இழிவுபடுத்தக்கூடிய இந்த கார்ட்டூனையே தூக்கணும். இதெல்லாம் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மறந்து போயிட்டு இருப்பாரு. காங்கிரசுடைய துரோகத்தை அவங்க ஆட்சியில் இருக்கின்ற போது தோல் உரித்து காட்டினாரு. ஆனா இன்னைக்கு கூட்டணி தர்மத்துக்காக கம்முன்னு கிடக்கிறாரு. அது மட்டும் இல்ல, திமுக அந்த புகைப்படத்தை நீக்கிருக்கலாம் இல்லையா? அதாவது அந்த கார்ட்டூன் படத்தை நீக்கி இருக்கலாமே இல்லையா? ஏன் நீக்கல? வசதியுள்ள துறையெல்லாம் போய் திமுக காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கிட்டு பெற்றது, வளமா வாழ்ந்தாங்க. ஆனா அம்பேத்கரை இழிவுபடுத்தக்கூடிய அந்த கார்ட்டூன் படத்தை நீக்கலாம் இல்லையா? ஏன் நீக்கல? சோ ஒட்டுமொத்தமாக தீண்டத்தகாதவர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் அதனை தாண்டி அம்பேத்கருக்கும் இவங்க நிறைய பாவங்கள் செஞ்சிருக்காங்க, துரோகங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கடந்த கால வரலாறு இன்னும் மக்களுக்கு தெரியல. அதைத்தான் அம்பலப்படுத்துகிறது பாஜக. ஆனால் இது தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் போராட்டம் நடத்துகின்றார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்பாக ட்வீட் போட்டிருந்தார்.
இப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கடந்த கால வரலாறு என்னவா இருந்தது காங்கிரசுக்கு, ஏன் அம்பேத்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தார் அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்கார். சோ இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சா? பாஜக காரங்க காங்கிரசுடைய கடந்த கால துரோகத்தை தானே வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ திருமாவளவன் அவர்களே ஒத்துக்கிட்டாரே. அப்போ இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு அம்பேத்கரை ஆதரித்து போராட்டம் நடத்துவது சரியா இருக்குமா? இப்ப பொது வெளியில அம்பலப்பட்டு போச்சே. திருமாவளவன் அவர்கள் ஒத்துக்கொள்வதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் பட்டியலிட்டு அடுக்கி இருந்தாரு திமுக காங்கிரஸ் துரோகத்தை. இன்னைக்கு அண்ணனே ஒத்துக்கிட்டாருன்னா இது அண்ணாமலைக்கு வெற்றி தானே. அதனால்தான் நம்ம சொன்ன ஆரம்பத்துல அண்ணாமலைக்கு இது வெற்றி என்று. கூடவே பாருங்க, நேரு மட்டுமே ஒரு குற்றவாளி ஆக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இங்க இருக்கக்கூடிய மக்கள் காங்கிரஸை வெறுத்துடுவாங்க, காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக வெறுத்துருவாங்க. அப்படின்றதுனால கூடவே காந்தியும் சேர்த்தே இழுத்துக்கிறார். காந்தி இருக்கிற வரைக்கும் தேர்தல் அரசியலே கிடையாது. ஆங்கிலேய காலத்துல தான் தேர்தல் இருந்தது. அந்த காலத்துல நேரு காந்தியும் ஆங்கிலேயனை எதிர்த்து தான் போட்டி போட்டாங்க. நம்ம நாட்டு மக்களை எதிர்த்து எங்கேயுமே அவங்க போட்டி போடல. ஆனா காந்தி நேரு ரெண்டு பேரையும் கடுமையாக எதிர்த்தார் அம்பேத்கர். அது என்னன்னு கேட்டீங்கன்னா தேர்தல் அரசியலாம். ஏன் தேர்தல் அரசியல்ல எதிர்த்தார் என்ற விஷயத்தை கொஞ்சம் ஆராயணுமா இல்லையா? கொள்கை முரண்பாடு இருக்கும். தான் சார்ந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல, இந்த மாதிரி துரோகிகளுக்கு ஏன் ஓட்டு போடணும் என்ற வெதும்பிதானே அரசியல் எதிர்நிலைப்பாடு எடுத்தாரு. ஆனா எந்த அளவுக்கு திசை திருப்புறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நேரு காந்தியும் அம்பேத்கரை ஆதரிச்சிருப்பாங்க. ஆனால் நம்முடைய அம்பேத்கர் தான் நேரு காந்தி மீது அரவணைக்க முடியாத அளவுக்கு கடுமையான எதிர்மனநிலை கொண்டிருந்தார் அப்படிங்கிறார். அப்படின்னா வேணும்னே வந்து காந்தியும் நேரு எதிர்த்து அம்பேத்கர் அரசியல் பண்ணாரு அப்படின்னு சொல்ல வராரா? நேரு காலத்துல பட்டியலின மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல என்று புத்தகம் எழுதின அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா நேரு ஆதரிச்சாரு. நேருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரே கொள்கையா இருந்தது, அரசியல் நிலைப்பாடு மட்டும்தான் வேற அப்படின்னு சொன்னா யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அம்பேத்கர் கொள்கையே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அடித்தட்டு மக்கள் அதிகாரம் பெற வேண்டும், அவங்க அரசியல் ரீதியாக மட்டுமல்ல பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய கொள்கை. அந்த கொள்கைக்கே நேரு முட்டுக்கட்டையா இருந்தாருன்னா அப்ப அம்பேத்கருடைய கொள்கைக்கும் எதிரியா தானே இவங்க இருந்திருக்காங்க. அதை ஏன் மூடி மறைக்க வேண்டும்? இதுல பாஜக எப்படியாவது குற்றவாளி ஆக்கணும் அப்படின்றதுக்காக அம்பேத்கருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் மிகப்பெரிய டிஃபரெண்ட் என்ன தெரியுமா? அவங்க கொள்கை எதிரி பாஜக காரங்க. ஆனால் நம்முடைய நேரும் அம்பேத்கரும் மோதி கொண்டது அரசியல் எதிரி அப்படிங்கிறாங்க. அரசியல்ல எதிர் எதிர் நிலைப்பாடு வருதுன்னாவே ஒருத்தர் கொள்கையை இன்னொருத்தர் ஏற்றுக்கல அப்படின்றது அர்த்தம். அது மட்டும் கிடையாது, பாஜக அம்பேத்கருக்கு தனிப்பட்ட முறையில நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்குதான். ஆனா அவருடைய கொள்கையை எதிர்க்கிறாங்களாம், அவர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்க்கிறாங்களாம். எங்க எதிர்த்திருக்காங்க அரசியலமைப்பு சட்டத்தை? எங்க அம்பேத்கரை எதிர்த்திருக்கிறாங்க?
பாஜகவுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் முரண்பாடு. எந்த இடம்? பாஜக இந்துத்துவாவை ஆதரிக்கும், ஆனா அம்பேத்கர் இந்துத்துவாவை ஏற்க மாட்டார். அது மட்டும்தான் இங்க எதிர்நிலைப்பாடு இருந்தது. அம்பேத்கர் பட்டியலின மக்களுக்கு பாஜக ஒண்ணுமே செய்யல அப்படின்னு அவர் உயிரோடு இருந்தாலும் சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு திருமாவளவன் அவர்களாலையும் பாஜக பட்டியலின மக்களுக்காக ஒண்ணுமே செய்யலப்பா, பட்டியலின மக்களை நடுத்தெருவில் விட்டுடுச்சுப்பா அப்படின்னு இவராலையும் சொல்ல முடியல. ஏன்னா மோடி அமைச்சரவையில 25% பேர் பட்டியலினத்தை சார்ந்தவங்க. இருக்கின்ற அமைச்சரவையில கால் பங்கு பட்டியலினை சார்ந்தவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால பட்டியலின மக்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? பாஜக. தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களை வந்து ஜனாதிபதி ஆக்குனது யாரு? பாஜக. அப்போ பட்டியலின மக்களுக்கு எல்லாமும் செய்யறது யாரு? பாஜக. அதனால திருமாவளவன் அவர்களாலே சொல்ல முடியாது பாஜக பட்டியலின மக்களுக்காக ஒண்ணுமே செய்யல என்று. அதனால தான் அம்பேத்கருடைய கொள்கை எதிரி பாஜக. அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவாக்கு எதிராக இருந்தாரு, இந்த காவி கும்பலுக்கு எதிராக இருந்தாரு. அன்றைய காலகட்டத்துல பாஜக இருந்திருந்தா அதைத்தான் எதிர்த்திருப்பாரு. ஆனா அன்னைக்கு பாஜக இல்லையா, காங்கிரஸ் எதிர்த்துட்டாரு அப்படிங்கிறாங்க. காங்கிரசுடைய உண்மையான முகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜமீன்தார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான அரசியல், அந்நியர்களுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல் கிடையாது, எளிய மக்களுக்கான அரசியல் கிடையாது. அதை அம்பேத்கர் புரிந்து வைத்துக் கொண்டிருந்தார். அம்பேத்கரும் பெரியாரும் ஒரு இடத்துல ஒற்றுமை அவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. எந்த இடத்துல கேட்டீங்கன்னா, நாடு சுதந்திரம் அடைவதை விட சில மக்களுக்கு அதிகாரங்கள் வேண்டும் என்பதில் மட்டும் அம்பேத்கர் குறியாயிருந்தார். அவங்க பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்று இருந்தார். அது பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்க, ஓபிசி மக்கள் என்று நினைச்சாரு அம்பேத்கர். சுதந்திரத்தை விட இது முக்கியம் என்று நினைச்சார். நம்ம பெரியாரை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்தை விட வேறொன்று முக்கியம் என்றுதான் கருதினார். ஆனால் அம்பேத்கர் போன்று மக்கள் நலன் சார்ந்து அவர் சிந்திக்கல. பெரியாரு பிராமணர்கள் எந்த ஒரு பதவியிலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு உயர் பதவியிலும் இருக்கக்கூடாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றப்பட வேண்டும். அவங்கள ஒடுக்கணும். அவங்கள ஒடுக்காத வரைக்கும் சுதந்திரம் கொடுக்காத, அவங்கள ஒடுக்கு, அதிகாரமிக்க பதவியிலிருந்து இறக்கு, அதுக்கப்புறம் சுதந்திரம் கொடுத்தா கொடு, இல்ல லண்டன்ல இருந்து ஆண்டா ஆளு. மொத்தத்துல பெரியாரும் அம்பேத்கரும் ஒரே புள்ளி. சுதந்திரத்துக்கு பிறகு சில சீர்திருத்தங்கள் வேண்டும் என்று கேட்டாங்க. அம்பேத்கர் கேட்டது நல்ல சீர்திருத்தமா இல்ல பெரியார் கேட்டது நல்ல சீர்திருத்தமான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிட்டேன். ஸோ அதனால கடந்த காலத்துல காங்கிரஸ் எந்த அளவுக்கு அம்பேத்கருக்கும் பட்டியலின மக்களுக்கும் துரோகமும் பாவத்தையும் செஞ்சிருக்குன்னு பாருங்க. இதை திருமாவளவன் அவர்களே ஒத்துக்கிட்டாரு. இதற்கு மேலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் பட்டியலின மக்களுக்கு பாதுகாவலர் என்று திமுக சொன்னாலும் சரி, இல்ல காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் அம்பேத்கரை தூக்கியே பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு பட்டியலின தலைவரே வந்து காங்கிரஸ் செய்த துரோகத்தையும் தீண்டத்தகாதவர்களுக்கு ஒண்ணுமே செய்யலை என்ற விஷயத்தையும் பொதுவெளியில போட்டு உடைச்சிட்டாரு. இதை பாஜக எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் இத்தனை நாளும் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டு சதியை அம்பலப்படுத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார். அது திருமாவளவன் மூலமாக ஐயோ காங்கிரஸா சூப்பர் கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இன்னைக்கு அந்தர்பல்ட்டி அடிச்சு ஆமா துரோகங்கள் செஞ்சிருக்குது என்று ஒத்துக்கொண்டிருக்கின்றார். சரி நண்பர்களே, நீண்டதாக பேச வேண்டாம். திருமாவளவன் சொல்வதை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பாருங்க. காங்கிரஸ்ன்ற போது காந்தி எங்கிருந்து வந்தாருன்னு நமக்கு தெரியல. சுதந்திர போராட்டத்தின் போது காந்தி இருந்தார். அவர் 48லேயே இறந்து போயிட்டாரு. 1950ல தான் தேர்தலே நடந்தது. தேர்தல் எதிர்நிலைப்பாடு கொண்டவர் அம்பேத்கர் காங்கிரசுடன் அப்படின்னு சொன்னா 50க்கு பிறகுதான் நேரும் அம்பேத்கரும் மோதி கொண்டார்கள். இதுல காந்தியை கோத்து வர்றது எதுன்னு தெரியல. ஏன்னா பட்டியல மக்களுக்கு காந்தியும் எதிராக இருந்தார் என்று சொல்லுகின்ற போதுதான் அன்றைய கால அரசியல் அப்படி இருந்தது அப்படின்னு சித்தரிக்கலாம். இன்றைக்கு அப்படி கிடையாது என்று ஸ்டிக்கர் ஓட்டலாம் என்பதற்காக இப்படி மாத்தி சொல்றார் போல இருக்குது. சரி நண்பர்களே, நன்றி.